Kankesanthurai Nagapattinam கப்பல் சேவை இன்று இடம்பெறாது. முன்னாள் சபாநாயகர் ஒரு மருத்துவர் என்ற யாழ் எம்பி தென்னிலங்கையில் கிளப்பிய சர்ச்சை. சமூக செயற்பாட்டாளர் நாமல் குமார கைது. குழந்தையை பெட்ரோல் ஊற்றி எரித்துக் கொன்ற தாயும் தற்கொலை. கடந்த கால அரசாங்கங்களை விமர்சிக்காதீர்கள், நாமல் ராஜபக்ச. பிரபல அரசியல்வாதி ஒருவரின் மனைவி உட்பட 5 பேர் கைதாகலாம். யாழில் புத்தாண்டு தின கொண்டாட்டத்தில் இளைஞன் மீது மிலேச்சத்தனமான தாக்குதல். வெளிநாட்டிலிருந்து போதைப் பொருளை தருவித்து விநியோகித்த ஸ்பெயின் பிரஜை கைது. காங்கேசன்துறைக்கும் நாகப்பட்டினத்திற்கும் இடையிலான பயணிகள் கப்பல் சேவை இன்றைய தினம் இடம்பெறாது என குறித்த கப்பல் நிறுவனத்தின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். காலநிலை சீரின்மை காரணமாக காங்கேசன்துறை நாகப்பட்டினம் இடையிலான கப்பல் சேவையானது இடைநிறுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மீண்டும் இன்றைய தினம் பயணிகள் கப்பல் சேவை இடம்பெறாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் காலநிலை சீரின்மை காரணமாக இன்றைய தினம் கப்பல் சேவை இடம்பெறாது என்றும் எதிர்வரும் ஜனவரி 6ஆம் தேதியே பயணிகள் கப்பல் சேவை இடம்பெறும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பதவி விலகிய முன்னாள் சபாநாயகர் ஒருவர் மருத்துவர் என யாழ் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்த கருத்துக்கள் தென்னிலங்கையில் பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. போலி கல்விச் சான்றிதழ்களை பயன்படுத்தியதாக எழுந்த குற்றச்சாட்டுகளுக்கு மத்தியில் ரன்வல சமீபத்தில் பதவி விலகினார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த இளங்குமரன், இல்லை, இந்த வைத்தியர் பட்டம் அவரால் வழங்கப்படவில்லை, மக்களால் உருவாக்கப்பட்டது. அவர் 1989இல் ஜப்பானுக்கு சென்றார். மருத்துவ குடும்பத்தைச் சேர்ந்தவர். ஜப்பானில் மருத்துவம் படித்தார். அவர் முனைவர் பட்டம் பெற்றுள்ளார் என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. நாடாளுமன்ற சபாநாயகராக மருத்துவ முனைவர் பட்டம் பெற வேண்டிய அவசியமில்லை என அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் குறித்த விடயத்தை மேற்கோள் காட்டி தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. மேலும் இளங்குமரனின் கருத்துக்கள் சரியான அறிவின்மையை பிரதிபலிக்கின்றனவா அல்லது மக்களை தவறாக வழிநடத்தும் முயற்சியா என விமர்சகர்கள் கேள்வி எழுப்பியுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சமூக செயற்பாட்டாளரான நாமல் குமார கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவினரால் அவர் நேற்று கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கர்தினால் மல்கம் ரஞ்சித்தின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் சமூக ஊடகங்களில் பரவி வரும் குரல் பதிவு தொடர்பாக நாமல் குமார கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை முன்னாள் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்காரவுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடொன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளை வழங்கும் போது மனுச நாணயக்கார கையூட்டல் பெற்றிருக்கலாம் என்பதால் அவரது சொத்துக்கள் தொடர்பில் விசாரணை மேற்கொள்ளுமாறு கோரி இந்த முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தலாவ போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பிந்துன்கட பகுதியில் தாயொருவர் தனது சிறு குழந்தையை கொன்றதுடன் அவளும் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் தலாவ போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டின் அடிப்படையில் கடந்த 31ஆம் தேதி விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. சந்தேகத்திற்குரிய தாயார் குழந்தையின் உடலில் பெட்ரோலை ஊற்றி தீ மூட்டியதோடு தனது உடலிலும் பெட்ரோலை ஊற்றி தீ வைத்துக் கொண்டு தற்கொலை செய்து கொண்டதாக போலீசார் குறிப்பிட்டனர். சம்பவத்தில் 39 வயதுடைய தாயும் 2 வயதுடைய 9 மாத பெண் குழந்தையுமே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் பிந்துன்கட பிரதேசத்தில் உள்ள மகளிர் சங்கத்தின் பொருளாளராக கடமையாற்றியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பணப்பிரச்சினை காரணமாக சிறுமியை கொலை செய்துவிட்டு அவரும் தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் என சந்தேகிப்பதாகவும் அவரது கணவர் போலீசில் செய்த முறைப்பாட்டில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சடலங்கள் தற்போது அனுராதபுரம் வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் தலாவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த கால அரசாங்கங்களை விமர்சிக்காது நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை அரசாங்கம் முறையாக நிறைவேற்ற வேண்டும் என பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று புதன்கிழமை நடைபெற்ற கலந்துரையாடலின் பின்னரே ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே நாமல் ராஜபக்ச மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், நாட்டு மக்களுக்கு பல வாக்குறுதிகளை வழங்கியே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. ஆகவே அதனை நிறைவேற்ற வேண்டும் எனவும் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ராஜபக்சர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள சிறப்புரிமைகளை குறைப்பதால் பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காண முடியும் என்று அரசாங்கம் கருதினால் அதற்கும் முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவோம். கடந்த அரசாங்கங்களை விமர்சித்துக் கொண்டிருக்காமல் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை அரசாங்கம் இந்த ஆண்டு நிறைவேற்ற வேண்டும் என தெரிவித்துள்ளார். பிரபல அரசியல்வாதி ஒருவரின் மனைவி உட்பட 5 அரசியல்வாதிகள் மிக விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என தேசிய செய்தித்தாள் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. பல்வேறு மோசடிகள் மற்றும் ஊழல்கள் தொடர்பான விசாரணைகள் தொடர்பிலேயே இந்த கைது செய்யப்பட உள்ளதாக அரசாங்க வட்டாரங்களை மேற்கோள் காட்டி இந்த தகவல் வெளியாகியுள்ளது. வெளிநாடுகளுக்கு வேலைக்கு ஆட்களை அனுப்புவதாக கூறி பணத்தை மோசடி செய்த அரசியல்வாதி எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர், சுற்றுலா சபையின் முறைகேடுகளில் ஈடுபட்ட தலைவர்கள் என பலர் கைது செய்யப்பட உள்ளதாக கூறப்படுகின்றது. இதற்கிடையில் மிக் விமான ஒப்பந்தத்தில் மோசடிகளில் ஈடுபட்ட பிரதிவாதிகள் குழு மற்றும் மத்திய வங்கி பிணைமுறி ஒப்பந்தத்தில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் உட்பட 10க்கும் மேற்பட்டோர் தொடர்பிலான விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. அதேவேளை பிறந்துள்ள புதிய வருடத்தில் ஜனாதிபதி அனுரவின் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் தேசிய வேலை திட்டத்துடன் உத்தியோகபூர்வ செயற்பாடுகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. யாழில் வன்முறை கும்பல் ஒன்றினால் இளைஞர் ஒருவர் மீது மிலேச்சத்தனமான தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த தாக்குதல் சம்பவமானது நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. 2024ஆம் ஆண்டின் இறுதி நாள் நிகழ்வுகள் யாழ்ப்பாணத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்று வந்த நிலையிலேயே நகர்ப்பகுதியில் அமைந்துள்ள தனியார் பேருந்து தரிப்பு நிலையத்திற்கு முன்பாக தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது அந்த கும்பலைச் சேர்ந்த தரப்பினர் முச்சக்கர வண்டியின் ஒரு சில்லினை தூக்கி ஆபத்தான முறையில் வீதியின் குறுக்கு மறுக்காக வாகனத்தை செலுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன் பின்னர் குறித்த கும்பலால் வீதியில் நின்ற இளைஞர் ஒருவர் மீது தலைக்கவசம், கையில் உள்ள பொருட்கள் என்பவற்றை பயன்படுத்தி தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பில் விசாரணைகளை போலீசார் ஆரம்பித்துள்ளதாக கூறப்படுகின்றது. வெளிநாடுகளில் இருந்து போதைப் பொருளை தருவித்து விநியோகம் செய்வதில் ஈடுபட்ட ஸ்பெயின் பிரஜை ஒருவர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் காலியில் நடைபெற்றுள்ளது. காலி போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் பிரகாரம் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவரிடமிருந்து 4 கிராம் கொக்கேன் போதைப் பொருள் மற்றும் போதை மாத்திரைகளும் கைப்பற்றப்பட்டுள்ளது. வெளிநாடுகளிலிருந்து தபால் பொதிகள் ஊடாக போதைப் பொருளை தருவித்து விநியோகம் செய்வதில் சந்தேக நபர் ஈடுபட்டிருந்தமை விசாரணைகளின் மூலம் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். இலங்கை போலீஸ் திணைக்களத்தின் சமூக வலைதளங்களை முடக்கிய ஹேக்கர் குழு இனம் காணப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட புத்திக மனதுங்க இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை போலீஸ் திணைக்களத்தின் சமூக வலைதளங்களை முடக்கிய ஹேக்கர் குழு தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இவர்கள் இதற்கு முன்னர் அமெரிக்க ராஜாங்க பாதுகாப்பு திணைக்களத்தின் இணையதளம் மற்றும் இந்தியாவின் அரசாங்க இணையதளம் ஒன்றையும் முடக்கியிருந்தனர். தற்போதைக்கு போலீஸ் திணைக்களத்தின் யூடியூப் உள்ளிட்ட சகல வலைதளங்களும் போலீஸ் திணைக்களத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளது. ஊடுருவிய ஹேக்கர்கள் மேற்கொண்ட மாற்றங்கள் மற்றும் ஊடுருவப்பட்ட தகவல்களை அழித்து புதிதாக நிறுவும் மென்பொருளை தற்போது நிறுவியுள்ளோம். இன்னும் ஓரிரு நாட்களுக்குள் போலீஸ் திணைக்கள சமூக வலைதளங்கள் மீண்டும் பயன்பாட்டிற்கு வந்துவிடும் என்றும் போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார்.